உம்மதி ஹமலத்துல் குர்ஆன். என்னுடைய உம்மத்தில் மிச்சம் சிறந்த மனிதர்கள் யாரு தெரியுமா? குர்ஆனை சுமந்தவர்கள். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்று அதனை பிற மனிதர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவர்கள் என்ற கருத்தை சொன்னார்கள். நான் மேலே ஓதிய அல் குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது, குல் பிஃபதுலில்லாஹ் வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தனக்கு கிடைத்த அருள் என்று அந்த மனிதன் சந்தோஷப்படுவதாக இருந்தால் குர்ஆனுடைய அருளை கொண்டு அவன் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் அல் அல்லாஹ்வினுடைய அருளால் நமது பிரதேசத்திலிருந்து அகில இலங்கை ரீதியாக நடாத்தப்பட்ட சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களமும் சவுதி அரேபிய தூதரகமும் நடாத்திய ஐநூறு மாணவர்கள் கலந்து கொண்ட ஐந்து ஜுஸ் அல் குர்ஆன் மனன போட்டியில் வாழைச்சேனை அந்நஹ்ஜத்துல் இஸ்லாமியா அரபு கல்லூரியிலிருந்து பங்கு பற்றிய ஓட்டமாவடியைச் சேர்ந்த முஹம்மது இல்யாஸ் முஹம்மது இல்ஹாம் என்ற மாணவர் அகில இலங்கை ரீதியில் ஐநூறு மாணவர்களில் முதலாம் இடத்தை தட்டி சென்றிருந்தார். அந்த மாணவரை கௌரவிக்கின்ற நிகழ்வில் முதலாவது அம்சமாக இந்நிகழ்வினை ஓட்டமாவடி முஹைதீன் ஜுமா பள்ளிவாயலும் அதனைத் தொடர்ந்து அதனோடு சேர்ந்து அல் இஸ்லாஹ் சமூக சேவை அமைப்பினரும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் தலைமையுரையினை வழங்குவதற்காக வேண்டி ஓட்டமாவடி ஜும்மா பள்ளிவாயலினுடைய நிர்வாக சபை தலைவர் டாக்டர் நஜீப் கான் சார் அவர்களை முன்னால் வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வைபவத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, மஹல்லாவாசிகளே, அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்ஐஎம் இல்ஹாம் என்று எங்களுடைய ஊரைச் சேர்ந்த ஒரு மாணவர் கடந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி கொழும்பிலே நடந்த அகில இலங்கை குர்ஆன் மனன போட்டியில் முதலாம் இடத்தை பெற்று எங்கள் எல்லோருக்கும், இந்த ஊருக்கும், இந்த பிரதேசத்துக்கும், அவர் கற்கின்ற நாஜா மதரசாவுக்கும் பெருமை சேர்த்து கௌரவப்படுத்தி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளார். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த மாணவர் இந்த ஓட்டமாவடி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்ற அந்த பெருமையும், இந்த மஹல்லாவை சேர்ந்தவர் என்ற பெருமையும் எங்களுக்கு இவர் ஈட்டி தந்த அந்த மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு மூலம் எம்முடைய ஊர், இந்த நஹஜா மத்ரஸா, எம்முடைய பிரதேசம் இன்று நாடு முழுவதும் படுகின்ற ஒரு நிலைமையை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். நாங்கள் இந்த பள்ளிவாயல் அவரை நன்றி உணர்வோடும் இந்த மஹல்லாவாசிகளினுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை இன்று நாங்கள் தயார் செய்து நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவருடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், எதிர்காலத்தில் அவர் சர்வதேச ரீதியிலும் இவ்வாறான புகழை பெற்று நாடு ஊர் எல்லாம் சர்வதேசத்திலும் கதைக்கப்படுகின்ற ஒரு நிலைமையை உருவாக்க அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டு, இந்த நிகழ்வை நடத்துவதற்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கின்றது. இங்கே குழுமியிருக்கின்ற சிறார்கள் எங்களுடைய முன் மாணவர்களுக்கு அவர் ஒரு முன்மாதிரியை விட்டு செல்கின்றார். அதேபோல் இங்கே குழுமியிருக்கின்ற பெற்றோர்களுக்கும் எவ்வாறு ஒரு பிள்ளை வளர்க்கப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியை அவர் விட்டு செல்கின்றார். எனவே நாங்கள் எல்லோரும் ஒரு பிள்ளைகள் வளர்க்கின்ற ஒரு இக்கட்டான ஒரு சவாலான காலத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் இப்படியான எங்களுடைய சிறுவர்கள் வளர்க்கப்பட்டு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சமுதாயத்தை இந்த பிரதேசத்தில் உருவாக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் திடசங்கற்பம் பூண வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு நன்றியை கூறி விடைபெற்றுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தலைமையினை வழங்கி சென்ற ஓட்டமாவடி முஹைதீன் ஜுமா பள்ளிவாயல் நிர்வாக சபை தலைவர் டாக்டர் நஜீப் கான் சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஜஸாஹுமுல்லாஹு ஹைரா. அடுத்து அந்த மாணவரை கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த நிகழ்வை அந்த நிகழ்விலே ஓட்டமாவடி முஹைதீன் ஜுமா பள்ளிவாயல் நிர்வாக சபை தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்களையும் அந்நஹ்ஜத்துல் இஸ்லாமியா அரபு கல்லூரி தான் இந்த நிலைமையை அடைய இந்த மாணவருக்கு எவ்வளவு தூரம் விட்டு வித்திட்டிருந்தது என்ற அந்த சந்தோஷமான செய்தியின் அடிப்படையில் அந்நஹ்ஜத்துல் இஸ்லாமியா அரபு கல்லூரியினுடைய அதிபர் கண்ணியத்துக்குரிய உஸ்தாத் இப்னுல் ஃபலாஹ் அல் அதரமி ஹலரத் அவர்களையும் ஹிஃபுல் பிரிவு பொறுப்பாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற அல் காரி இஸ்ஸத் நஹ்ஜி அவர்களையும், எம்ஐஎம் அஜ்மல் நஹ்ஜி அவர்களையும், நஹ்ஜாவினுடைய அனைத்து உஸ்தாதுமார்களையும், கல்குடா ஜமியத்துல் உலமா சபை தலைவர் உஸ்தாத் ஜாஹிர் ஹாமி அவர்களையும், இன்றைய தினம் குத்பா பிரசங்கத்தில் கலந்து கொண்ட கண்ணியத்துக்குரிய உஸ்தாத் காமில் முஃப்தி அவர்களையும், இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து நடாத்துகின்ற அல் இஸ்லாஹ் அமைப்பினரையும் முன்னால் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனை முதலாவது நினைவு சின்னம் வழங்குவதற்காக வேண்டி சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மற்றும் சவுதி அரேபிய தூதரகம் இணைந்து நடாத்திய ஐந்து ஜூஸ் அல் குர்ஆன் மனன போட்டியில் ஐநூறு மாணவர்கள் கலந்து கொண்ட போட்டியில் முதலாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்ட ஓட்டமாவடியை சேர்ந்த மாணவர் முஹம்மது இல்யாஸ் முஹம்மது இல்ஹாம் என்ற மாணவரையும் அவருடைய பெற்றோரையும் முன்னால் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த நினைவு சின்னத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி முகமது இல்யாஸ் முகமது இல்ஹாம் என்ற மாணவரை முன்னால் அழைக்கின்றோம். அல்லாஹு அக்பர். அந்த மாணவர் மென்மேலும் இந்த சமூகத்துக்கும் அந்நஹ்ஜத்துல் இஸ்லாமியா அரபு கல்லூரிக்கும் இன்னும் பல பெருமைகளை சேர்க்கவும் சர்வதேசத்தில் சாதிக்கவும் பிரார்த்தனைகள் செய்து கொண்டு அந்த மாணவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, அடுத்த கட்ட நிகழ்வாக அல் இஸ்லாஹ் சமூக சேவை அமைப்பினர் அம்மாணவரை பாராட்டி கௌரவிக்க இருக்கின்றனர். அந்த மாணவருக்கான அந்த நினைவு சின்னத்தை வழங்குவதற்காக வேண்டி அல் இஸ்லாஹ் அமைப்பின் தலைவர் அனீஸ் அகமது என்று அனீஸ் அகமது அவர்களை அழைக்கின்றோம். அடுத்து அந்த மாணவருக்கான அழைக்கின்றேன்.
அல்லாஹு அக்பர். அடுத்து இம்மாணவரை தயார்படுத்தி இச்சமூகத்தில் பல அடைவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்நஹ்ஜா அரபு கல்லூரிக்கான ஒரு விருது வழங்கப்பட இருக்கின்றது. அதனை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நஹ்ஜாவின் அனைத்து ஆசிரியர்களையும் முன்னால் வருமாறு அழைப்பதோடு கல்வி பொதுப்பாட விதான பொறுப்பாளர் ஐயல் ஜமால்தீன் சார் அவர்களையும் முன்னால் ஜலால்தீன் சார் அவர்களையும் முன்னால் அழைக்கின்றேன். அதனை வழங்குவதற்காக வேண்டி இஷ் அப்துல் ஹாலிக் அவர்களை அழைக்கின்றேன். அல்லாஹு அக்பர். அதனைத் தொடர்ந்து அந்த மாணவருடைய ஒரு கராத் இடம்பெற இருக்கிறது. அந்த மாணவர் முகமது இல்யாஸ் முகமது இல்ஹாம் என்ற மாணவரை முன்னால் வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله.
இந்த மாணவர் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களம் மற்றும் சவுதி அரேபிய தூதரகம் சென்ற மாதம் கொழும்பிலே நடாத்திய ஐநூறு மாணவர்கள் கலந்து கொண்ட போட்டியிலே ஐந்து ஜுஸ் பிரிவிலே முதலாம் இடத்தை பெற்றிருந்தார். இந்த மாணவருக்காக உழைத்த அல்ஹாஃபில் எம் I am Izzat காரி அவர்களுக்கும் அவர் ஹாஃபிலாக காரணமாக இருந்த எம் I am Ajmal நஹ்ஜி அவர்களுக்கும் கல்லூரியின் அதிபர், ஆசிரியர்கள் அனைவர்களுக்கும் இப்பள்ளிவாயல் நிர்வாகம் சார்பாகவும் அல் இஸ்லாஹ் அமைப்பினர் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அல்லாஹ் மென்மேலும் இப்படியான மாணவர்களையும் இப்படியான சிறார்களையும் இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் தர வேண்டும். அப்படியான சிறார்களும் உருவாக இறைவனை பிரார்த்தித்து இந்நிகழ்வை முடித்துக் கொள்கிறோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.